அமெரிக்கால 47வது ஜனாதிபதியா பதவியேற்ற ட்ரம்ப் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கேன்னு ஒரு கொள்கையை வந்து கடைபிடிச்சாரு. அவர் ஏற்கனவே முன்னாடி பதவியில இருந்தப்பவும் இந்த கொள்கையோட தான் இருந்தாரு. ஸோ சட்டவிரோத குடியேற்றத்தை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. இந்த தடவை வந்து என்னன்னா அவர் தன்னுடைய கொள்கையில வந்து உறுதியா இருக்காரு. சட்டவிரோதமா குடியேறிய எல்லா நாட்டு மக்களையும் அந்தந்த நாட்டுக்கு அனுப்பணும்ட்டு வந்து சில விஷயங்களை வந்து பின்பற்றாரு. இப்படி வந்து அவர் வந்து என்னன்னா கொலம்பியாவுக்கு அனுப்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் செட்டு அனுப்பிச்சிருப்ப என்னன்னா இங்க வந்து பல பிரச்சனைகள் ஆச்சு. கொலம்பியா அரசாங்கம் வந்து அதை வந்து எதிர்ச்சிச்சு. ஸோ இமிடியேட்டா வந்து கொலம்பியா அரசாங்கம் மற்ற 2 அரசாங்கத்தை மீறி அதிக அளவு வந்து வரி விதிப்பு பண்ணாரு. So Canada, Mexico, China, so இந்த 3 நாடுகளுக்கும் அதிக அளவு வரி விதிப்பு பண்ணாரு. ஸோ ஏன்னா வந்து கனடா, மெக்சிகோ அந்த எல்லையில இருந்து வந்து சட்டவிரோத குடியேறவங்க இப்படி நிறைய பேரு, சீன பொருட்கள். ஸோ இதுல வந்து என்னன்னா சீன பொருட்கள் ரொம்ப சீப்பா இருக்கு. அதனால எங்களுடைய மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது வந்து என்னன்னா அங்கிருந்து வந்து இறக்குமதி வந்து நிறைய வருது, ஏற்றுமதி பெருசா போல. ஸோ இப்படிதான் இருக்கு. இதே மாதிரிதான் இந்தியாலையும் இந்த பிரச்சனை இருக்கு. இந்தியால வந்து பாத்தீங்கன்னா சட்டவிரோதமா குடியேறவங்க வந்து 7 லட்சம் பேர் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஆனா வந்து அவங்க கணக்கு எடுக்கிற பாக்குறப்ப வந்து 18,000 பேர் வந்து முதல் கட்டமா தெரியுது. இதுல வந்து முதல் கட்டமா வந்து 205 பேரை வந்து சோ அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்து நாடு கடத்துறாங்க. சோ இது வந்து 24 ராணுவ பிளைட்ல வந்து நாடு கடத்துறாங்க. இந்த ராணுவ பிளைட்ல வந்து பாத்தீங்கன்னா 205 பேர் வர்றாங்க. இது ஆனா என்ன டாய்லெட் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டாய்லெட் தான் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த 205 பேர் 24 மணி நேரம் பயண முடிவுல இந்தியால வந்து பஞ்சாப்ல வந்து அமிர்தரஸ் ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாங்கன்னு சொல்லப்படுது. இடையில வந்து என்னன்னா ஜெர்மனில நின்று அதற்கான வந்து எரிபொருளை நிரப்பிட்டு அப்புறமேல் வந்து வருதுன்னு சொல்லப்படுது. இந்தியால என்ன ஒரு பிரச்சனைனா அமெரிக்காவுடைய பொருட்களை வந்து இங்க வந்து இறக்குமதி செய்யறதுக்கு வரி வந்து கூட, அதனால அமெரிக்காவுடைய பொருள் வந்து இங்க வந்து என்னன்னா பெருசா இல்லைன்னா சொல்லணும். ஒரு சில குறிப்பிட்ட பொருள் மட்டும்தான் கிடைக்குது. ஆனா இந்தியால இருந்து பாத்தீங்கன்னா 70% பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு போகுது. அதாவது பால் பொருட்கள்ல இருந்து உணவுப் பொருட்கள் பிளஸ் வந்து சாஃப்ட்வேர் டெக்னாலஜி எல்லாமே வந்து இங்க இருந்து அங்கதான் போகுது. ஸோ அமெரிக்கர்கள் வந்து இந்திய பொருட்களை வாங்குறாங்க, இந்தியர்கள் வந்து அமெரிக்க பொருட்களை வந்து கண்டுக்கலன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இங்க வந்து இறக்குமதி வரி வந்து அதிகம். எப்பயுமே வந்து ஒரு நாடு வந்து என்னன்னா இன்னும் அவுட்டும் கரெக்டா இருந்தாதான் வந்து அதனுடைய இரண்டு நாட்டுக்குமே வந்து ஒரு நல்ல நிலைமை இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து என்னன்னா ஒன்லி ஏற்றுமதி இருக்கு, இறக்குமதி ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால ஏற்கனவே ட்ரம்ப் வந்து கோபமா இருந்தார். அதனால வந்து முதல் கட்டமா வந்து இந்த அமெரிக்கர்கள் அமெரிக்கர்களுக்கே அப்படின்ற விஷயத்தினால வந்து அமெரிக்க நாட்டுல வந்து சட்ட விரோதமா குடியேறியவர்கள், அதாவது மற்ற நாட்டு எல்லைக்கு மற்ற நாட்டு எல்லையில இருந்து அங்க வந்து நடந்து உள்ள வந்து மக்களோட மக்களா கலந்துக்கிட்டவங்க. ஸோ இப்படி ஒரு கேட்டகரி. இன்னொருத்தவங்க வந்து இங்க இருந்து வந்து எஜுகேஷன், தொழில், மற்ற விஷயங்களுக்காக உள்ள போய் அங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், அந்த விசா குறிப்பிட்ட காலம் சொல்ல, அந்த காலம் வந்து முடிவடைஞ்ச பின்பும் அங்கேயே இருக்கிறவங்க, யாரும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு இருக்கிறவங்களை வந்து நாடு கடத்துறதுக்கான பிளான் தான் இப்போ வந்து நடந்திருக்கு. இப்போ முதல் கட்டமா வந்து 205 பேரை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த அமெரிக்க பிளைட்ல வர்ற ஒவ்வொரு நபருக்கும் வந்து அமெரிக்கா செலவு செய்யற தொகை வந்து 4 லட்சம்னு சொல்லப்படுது. இந்தியா அவர்களை வந்து வரவேற்க காத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்திய தூதரகம் மூலமா வந்து அமெரிக்க தூதரகத்தை கான்டாக்ட் பண்ணி சொல்றாங்க, யாரு அந்த லிஸ்ட் எல்லாம் கேட்கிறப்ப வந்து அவங்க வந்து அதை வந்து வெளியிடல. அவங்க வந்து கடுமையாக சட்ட நடவடிக்கை, அதாவது சட்ட விரோதமா குடியேறியவர்களை வந்து வெளியேற்றுறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. வந்து அமெரிக்கா வந்து C-70 ராணுவ விமானம் மூலமா கொண்டு வர்றாங்க. அதுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு செலவு வந்து பாத்தீங்கன்னா 24,84,000ன்னு சொல்லப்படுது இந்திய மதிப்புல.